இன்றைய திருக்கோயில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ அன்னபூரணி அம்பிகை திருக்கோயில். சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான இத்திருத்தலத்தில் நம் இனிய சிவபெருமான் சுயம்பலிங்க திருமேனியாய் அருள்காட்சியளித்திட, கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் நம் அம்பிகை நின்றிருந்த திருக்கோலமாய் அருள்பளிக்கிறாள். இத்திருக்கோயில் சோறு போடும் சாமி என்றும் பெயரும் பெற்றது. ஒரு புராண வரலாற்று நிகழ்வின்படி நம் ஈசன் இல்லத்தில் அருளாளருக்கு அட்சய பாத்திரம் அருளி பசிப்பிணி போக்கிய இறைவன் ஆதலால் ஸ்ரீ சோற்றைநாதர் என திருப்பெயரும் கொண்டிருக்கிறார் இத்திருத்தலம். பசிப்பிணியை போக்க உணவு வழங்கிய இறைவன் எழுந்தருளிய திருச்சோற்றுத்துறை என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் காசிக்கு அடுத்தபடியாக அட்சய பாத்திரம் கொடுத்த திருத்தலம் என்பதும் இத்திருக்கோயில் சிறப்பம்சமாக கருதப்படுகிறது.